ஸோ ஹாய் மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வண்டலூர் பைபாஸில் நான் இருக்கேன். டீ வேணும்னு காலையில் கேட்டேன். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, என்னடி எங்கேருந்து டீ ஆட்டிகிட்டு இருக்கேன்?
டீ ஆத்திட்டு இருக்கேன். நீ தானே டீ வேணும்னு கேட்ட, அதனால டீ ஆத்து.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீ கடை ஒன்று போட போகிறோம் வண்டலூர் பைபாஸில்.
Is it?
So எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுங்க. வந்து ஒரு டீ வாங்கினா ஒரு டீ ஃப்ரீ.
ஆமா
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அந்த அளவுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ண போகிறோம், டிஸ்கவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் எங்களோட டீ மாஸ்டர், எங்களோட கேஷியர்.
இல்ல
நான் வந்து பிக்கப் ட்ராப் பண்ணுறதான் நான்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேட்டில? ஆமா மாப்பிள்ள, செம்மையா நடிக்கிறாங்கடா.
டீ கேட்டேன் தானே போட்டுட்டு இருக்க. நீ தானே கேட்ட, தினமும் வீட்ல உட்காந்து டீ குடிச்சு குடிச்சு போர் அடிக்குது, எங்கேயாவது டிஃப்ரெண்டா போவோம்.
அதுக்குன்னு இப்படியா?
நடு ரோட்ல டீ ப்ரோ.
இதுதான் ரோட் டீயா?
பாருங்க, ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்
இதுதான் ரோட்டு டீயா?
ஆமா, ரோட்டு கடை, ரோட்டு கடை கார் டீ.
அப்படியே போட்டா பழம்.
இதுல 2 கிளாஸ் இருக்கா?
என்னடா கார்ல இருந்து தனி டீ குடிக்க, தண்ணி சார் தண்ணின்னு சொல்ற பாருங்களா, டீ குடிக்கிறேன்னு பாருங்கன்றீங்களா?
எப்படி
ஆமாம், நம்ம வந்து
ஒரு ட்ரிப்பு
ட்ரிப்புன்னு சொல்ல முடியாது, லஞ்சு வந்து வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதான் லஞ்சு சாப்பிட்றதுக்காக நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த என்ன இடம்ன்றது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் லஞ்ச் எங்கே போய் சாப்பிட்லாம்?
லஞ்ச் லஞ்ச் மதுரைக்கு போலாமே, மதுரைக்கு போலாமா?
லஞ்ச் எங்கே போய் சாப்பிட்லான்னா லஞ்சா மதுரைக்கு எங்கேயோ.
நீ கொஞ்சம் ஊற்றி, எனக்கு நிறைய இருக்கு.
இல்ல எனக்கு இருக்கு, இருக்குப்பா.
So okay, road tea, road tea, car tea.
அப்பதானே குடிச்சிட்டு வந்தேன்.
இந்தாங்க
எல்லாரும் road tea குடிப்பாங்க, நாங்க கார் டீ குடிக்கிறோம்.
So okay, car tea குடிக்கிறோம் நாங்கள்.
காட்டி வாங்க.
ஸோ ஓகே,
இப்ப டைம் என்னன்னு சொல்லுங்க.
டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
கரெக்டா 6 o'clock.
கரெக்டாக 6:18 ஆகுது.
6 o'clock.
ஸோ ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாங்கள் எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறேன்.
என்னெல்லாம் சாப்பிட போறோன்றத பாருங்க.
என்னெல்லாம் ஒன்றும் சாப்பிட போகிறது இல்லை.
சாப்பிடுவோம்.
ஸோ என்னெல்லாம் சாப்பிடுவோன்ற எல்லாமே பாருங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ரோடா இது? சரி, குண்டும் குழியுமா கடுப்பா இருக்கு தெரியுமா? எவ்வளோ குண்டும் குழியும் தெரியுமா?
காலையில 6 o'clock தான் ஆகுது. ஆனா பைபாஸ்ல இவ்ளோ கூட்டம். எல்லாரும் எங்கடா போறீங்க?
எங்கடா போறீங்க?
எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
கார் எடுத்துட்டு
காலையிலேயே டிராஃபிக்.
டிராஃபிக்கை விடு, ரோடு எப்படிமா கன்றாவியாக போட்டு வச்சிருக்கானுங்க. இது ஒரு நேஷனல் ஹைவே ரோடு. இது எவ்வளோ குண்டும் குழி, டேக்ஸ் எதுக்கு கட்டுறோம், கடுப்பாக இருக்குது காலையில்.
டோல் எதுக்கு பே பண்றோம்?
டோல் எதுக்கு பே பண்ணுறோம்?
ஜி உங்க கருத்துக்களை.
No comments, simply
simply waste. ஆனா வியூ நல்லா இருக்குல்ல?
வியூ நல்லா இருக்கு. இவனுங்க ரோடு போட மாட்றாங்களே.
Road
Patch work patch work patch work தான்.
என்ன ப்ரோ எப்படி?
ப்ரோ ப்ரோ அப்பா எவ்வளோ காரு, ஐயோ செம்ம காரு.
காலையில 7:30க்கு பயங்கர வெயிலாவும் இருக்கு.
வெயிலும் வந்துருச்சு. காரு சரியான காரு, அங்கங்க
அங்கங்க ஃபுல் டிராஃபிக்கு. நம்மள மாதிரியே எல்லாரும் நினைச்சிருக்காங்க போலயே.
நம்ம அப்படிதான் நினைக்கிறேன், நம்மள மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டாங்க.
வெயிலும் பயங்கரமா இருக்கு. இன்னும் ஆஃப்டர்நூன் ஆக ஆக பயங்கர வெயிலா இருக்கும் போலயே.
கார் ஓட்டும் போது எல்லாரும் சீட் பெல்ட் போட்டுட்டு ஓட்டுங்க, it's compulsory.
Compulsory. பாரு டிராபிக்க பாரு.
இது பார்க்க ஏதோ பைபாஸ் மாதிரியே இல்லை, நம்ம ஊருக்குள்ள போற மாதிரி அப்படியே பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு அப்படியே அப்படியே பைபாஸ்.
சர்வீஸ் ரோட் மாதிரி இருக்கா?
பைபாஸ்னா ஆக்சிலேட்டர் லைட்டாக அப்படி காலை வச்சோமா அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஸ்டேரிங் ரெண்டு விரல்லே ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு அப்படி போயிட்டே இருக்கணும்.
இது என்னன்னா டிராபிக்.
உட்காந்து பிரேக் அடிக்கணும், இண்டிகேட்டர் போடணும்.
7:30 தான் ஆகுது.
Very bad. லஞ்சுக்காக நம்ம எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து போய்கிட்டு இருக்கோம்.
என்னது
மதியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்காக இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
டீம் ஓவரா? பிரேக்ஃபாஸ்ட்?
பிரேக்ஃபாஸ்ட் அதுதான் அந்த வேலை அப்படியே பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா அதான் கோயிலில் நிப்பாட்டுறேன், ஏதாவது பொங்கலோ சுண்டலோ தருவாங்க, சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக லஞ்சு தான் நம்ம.
கோயில்ல நிப்பாட்டி பொங்கல் சுண்டல் சாப்பிட போறியா?
ஆமாம், உன்னை கூட்டிகிட்டு வரதே பெரிய விஷயம், இல்லை வாங்கி வர தராங்களா?
வாங்கி உள்ள ஒரு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறது உனக்கு என்னன்னு தெரியல.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்
இருக்கு இருக்கு, பிரேக்ஃபாஸ்ட் அப்ப தெரியும்.
இருக்கு? சம்பவம் இருக்கு
இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். டிராஃபிக் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஓட்டணுன்ற அந்த ஆசையே முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்கு. ஸோ கார் ஓட்டுறதெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
அதுவும் இல்லை, எல்லாருக்குமே இந்த வண்டி ஓட்டுறதே மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். திடீர்னு திடீர்னு அப்படியே பிரேக் அடிக்கிறானுங்க. அது ரோட்லயே அப்படியே வண்டி நிப்பாட்டுறானுங்க சைடில்.
என்ன ஃப்ரெண்ட்
ஹைவேலலாம் இப்படி இருக்கவே கூடாது.
சொல்லுங்க, உங்களோட நெக்ஸ்ட் வர போற இதுக்கு சொல்லுங்க, ஆட்சியில சொல்லுங்க.
தளபதி பட்டுன்னு மாதிரி ரிங்டோன் எடுத்துக்கோ. So after 200 kilometre of drive இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்திருக்கோம்னு தெரியல, எங்கே வந்திருக்கோம்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம வந்து டிஃபன் சாப்பிட போகிறோம். எங்கடா இருக்கும் டிஃபன் சாப்பிட போனால் எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் செமையாக இருக்குது. சுற்றி நனல் பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி ஹைவேஸில் எப்போவுமே காரில் வந்தோன்னா ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். இந்த தடவை சரி எங்கள் அக்கா வந்து வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம சைடில் இந்த மாதிரி நிழலுக்கு அடியில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னா. சரி, அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அதை எக்ஸிக்யூட் பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆமா,
என்னடி இது, ஒன்று பண்ணு, ஆளுக்கு ஒன்று கொடுத்து இப்படி உட்காந்துக்கலாம்.
தட்டு.
போகிற வர ரெண்டு ரூபா.
நிறைய பேர்.
சரி இருங்க, நான் பேக் கேமரா திருப்பி காட்டுறேன். என்ன சமையல்?
இது வந்து
ஓ no, tiger rice,
tiger rice.
தொட்டுக்க சிப்ஸு.
அதுக்கப்புறம் இது வந்து
எப்படி இந்த மாதிரி கிரியேட்டிவ் மைண்ட் வந்தது உங்களுக்கு?
இதுதான் கெட்டு போகாது.
கெட்டு போகாதா?
ஆமா, இது வந்து Curd rice.
இது என்னது? ஓ நோ, வெயில் அதிகமாக இருக்கனால கர்ட் ரைஸா?
ஆமா, கர்ட் ரைஸ். அதுக்கப்புறம் இது
அது என்னது?
Side dish.
என்னது இது?
Side dish அது ஒரு
side டிஷ்ஷா? என்னது அது? புழு மாதிரி இருக்கு.
புழுலாம் இல்ல, அது பூண்டு.
ஆ, பூண்டா?
போன்
ஸோ எங்கள் அக்கா பயங்கர ப்ரிப்பராக வந்திருக்கா. டைகர் ரைஸ், சிப்ஸ் பேக்கெட் நேற்று நான் வாங்கினேன், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டா. அப்புறம் கர்ட் ரைஸ், அப்புறம் இது.
ஹலோ,
ஸோ ஓகே இருங்க, நான் சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நான் ரிவ்யூ பண்ணுறேன். எங்கள் அக்கா செஞ்ச, நேற்று செஞ்சாங்களா? நேற்று எப்போ செஞ்ச?
நைட்டு செஞ்சேன்.
நேற்று நைட்டு செஞ்சியா?
நைட்டு ஏன்னா அதுதான் கெட்டு போகாது.
சரி, இது கெட்டு போகாதனால செஞ்சுருக்கேன். சரி ஓகே, நான் இது எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். புளியோதரை, அப்புறம் பூண்டு தொக்குன்னு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க எங்கள் அக்கா. அப்புறம் சிப்ஸு. இருங்க, இது மூணுத்தையும் வச்சு நான் எடுத்து சாப்பிட பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த தொக்கு எடுத்துக்குவோம். தொக்கு லைட்டாக பொடி மாஸ் அப்படி வச்சு அந்த தொக்குமான்னு வச்சிருக்கான்னு சொன்னல, அது செம்மையாக இருக்குது. புளியோதரை வச்சு சாப்பிடும்போது கூட இந்த சிப்ஸும் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா கிரிம்ஸாக கொஞ்சம் நல்லா இருக்குது. சாப்பிடுங்க. பாதாமு உடச்சக்கடலை அது இதுன்னு போட்டிருக்கா, சூப்பராக இருக்குது. டைகர் ரைஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடு. நான் என்னடா டைகர் ரைஸ்ன்னு நினச்சேன், நல்லா இருக்கு.
கவர்மெண்ட் எக்ஸாம்ங்கிறனால
ஃபுல் டாமினேஷன் அந்த தொக்கு மாதிரி தான், அந்த பூண்டு தொக்கு மாதிரி ஒன்று வச்சிருக்கா. Full domination. அதை போட்டு அப்படியே லைட்டாக பிசைஞ்சு அந்த சிப்ஸை கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிடும்போது ஆஹா, நிஜமாலே டாப் நாச். இருங்க பிசைஞ்சிட்டுருங்க நான்.
இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் எக்ஸாம்
இங்க பாருங்களேன், அந்த தொக்கு அப்புறம் இந்த சிப்ஸு அதெல்லாம் போட்டு பிசைஞ்சு இப்போ ஒரு புடி
12th வரும். என்ன படிச்சுதான் உபயோகம்?
வேற லெவல். என்னடா டிஃபனுக்கே சாப்பிட்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாக நான் காலையில் வந்து ஆஃபீஸ் போகும்போது மட்டும்தான் இந்த மாதிரி தோசை இட்லி சாப்பிடுவேன். வீட்டில் இருந்தேன்னா சாப்பாடு.
சாப்பிட்டியா?
அது மாதிரி நான் போய் கண்டினியூ பண்ணுறேன். சாப்பாடு முக்கியம் இல்லை, இருங்க சாப்பிட்டு முடிச்சு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக டைகர் ரைஸ் சாப்பிட்டேன், வேறு லெவல். இப்போ அடுத்தது வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே காட்டு, இங்கே காட்டு.
கர்ட் ரைஸ்,
கர்ட் ரைஸ் கூட நம்ம இந்த இது கூட
உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்துக்கோ.
உருளை, அப்போ இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் கொஞ்சம் எடுத்து வைங்களேன். அது காட்டு, தண்ணி லைட்டாக தண்ணி குடிச்சிக்கலாம்.
என்னடா சாப்பாடே காணோம்.
ஃபுல்லாக அந்த கிரேவி வந்து டாமினேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது சாப்பிடும்போது.
எப்படி ஹோட்டல்ல சாப்பிடறத விட அக்கா செஞ்சு நல்லா இருக்கா?
டைகர் ரைஸ்க்கு கூட எப்படி இருக்குமான்னு தெரியல, கர்ட் ரைஸ்க்கு வேற லெவல், சீரியஸாக வேற லெவல். அந்த சிப்ஸை வேற பொடிச்சு போட்டிருக்கோமா நம்ம.
எப்படி ஹோட்டல் விட அக்கா நல்லா செஞ்சிருக்கனா?
ஹோட்டலுக்கு போயிருந்தா தண்டமாக 2000 ரூபா செலவு பண்ணியிருப்போம். அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட். தயிர், அந்த கிரேவி, சிப்ஸு, தட்டெல்லாம் பறகுது இயற்கை. ஓகே, நான் போய் சாப்பிட்றேன்.
என்னடா இப்படி இருக்கு
என்ன வண்டி அது?
தெரியலையே.
இந்த மாதிரி எப்படி போகுது, எதுக்கு போகுது சொல்லு?
எனக்கு எப்படா தெரியும்?
கத்துக்கோ. இப்போ புது வண்டிலாம் இந்த மாதிரி ஃபுல் ரேப் பண்ணி தான் எடுத்துகிட்டு போவாங்க.
ஏன்?
ஆமாம், அதர் கம்பெனிஸ் பார்த்து அவங்க இந்த மாதிரி மாடல் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஃபுல் ரேப் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் பார்த்தா நம்மளுக்கே தெரியும் இது தார் தான்ட்டு. ஆனால் ஏதாவது சின்ன மைனராக ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க, அது கூட தெரியக்கூடாதுன்ட்டு இந்த மாதிரி ஃபுல் ரேப் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ என்ன ப்ரோ, எங்க இருக்கோம்?
எங்க இருக்கோமா? மதுரை கொள்ளுங்க கொள்ளுங்க.
அது இந்த மலையை பார்த்தாலே தெரியலையா? ஆனைமலை.
யானை மலைடியா அது?
ஆனைமலை.
ஆனை மலையா?
ஆமா, ஆனை.
ஆனை யானை ரெண்டும் ஒன்று.
ஆனைனா மலையாளத்துல வந்து யானைன்னு அர்த்தம். ஆனை,
ஓ, அதனால ஆனை
யானை
ஆனைமலை.
மலையா?
மலையாளத்தில் ஆனை.
ஆனை, ஆனைமலை.
சரியான வெயில் வெளியில கொளுத்துது.
பயங்கர வெயிலு.
இல்ல ஏசி போட்டு இருந்துமே முடியல, அந்த அளவுக்கு வெயில கொளுத்துது.
பயங்கரமா இருக்கு.
இந்த ரோட்ல ஒரு மாதிரி தண்ணி தெரிஞ்ச மாதிரி தெரியும்ல, அப்படி இருக்கு ரோடு ஃபுல்லாவே.
காணல் நீர்.
ஒரே காணல் நீராகவே இருக்கு.
என்ன அகில் தீஞ்சு போயிருக்கு.
ஃபேஸ்லாம் கருப்பாயிடுச்சு, டயர்டு வேற ஒன்றும்.
நீ மட்டும் இல்ல, எல்லாரும் தீஞ்சு போன மாதிரி தான் இருக்கும்.
லஞ்ச் எங்க?
லஞ்ச் அதே லஞ்ச்.
அதே லஞ்சா?
காலையில் என்ன சாப்பிட்டியோ அதே தான்,
ஒரு வாட்டி தான் பாராட்ட முடியும்.
அதே தான். இந்த வாட்டி ஒன்லி ஹோம்மேட். ஏன் அப்பா அமைதியா வரீங்க? நீங்க ஏதாவது சொல்றது ஏதாவது சொல்லுங்க.
No comments, simply.
Simply waste.
எப்படி நம்ம டிரைவிங்கு
டிரைவிங் நீ தான் நல்லா பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் என்ன, அடுத்த vlog, அடுத்த டிராவல் vlogல வந்து நான் டிராவல் நான் வந்து கார் ஓட்டுவேன்.
சொல்லு, காசா பணமா சொல்லு.
சொல்லு, நான் ஓட்டுவேன். அடுத்த கார் டிரைவ் வந்துட்டு ஏய் அடுத்த இது நான் ஓட்டுவேன் பாரு.
விட்றா விட்றா, அடிச்சு விட்றா அடிச்சு விட்றா அடிச்சு விட்றா அடிச்சு விட்றா.
அடுத்த வாட்டி ஊருக்கு வரும்போது நான் தான்.
சொல்லு
பட்ட
சொல்லு.
உனக்கு பொறாமடா.
ஆமா போனாம வா. எதுக்கு உன் கூட வந்து ஆகிறதுக்கா? போடு.
நான்லாம் நல்லா தான் ஓட்டுவேன். என்ன ப்ரோ, ஏய் என்னடா தூங்க கொட்டாய் விடுற
கொஞ்ச நேரம் நான் அப்படியே தூங்கிட்டே ஓட்டுறேன்.
ப்ரோ? Life bro.
1 inch base கட்டாங்க இருக்குதா?
என்ன ப்ரோ, சென்னையை விட மோசமா இருக்கு. இன்ச் பை இன்ச்சா நகர்ந்துட்டு இருக்கு.
படும் மோசமா இருக்கு.
படு மோசம். இன்ச் தான் நகருது.
மதுரை மதுரை மதுரை
மதுரை
மதுரையிலே கொட்டாய விட்டாங்க. எப்படி?
இப்படி நகர்ந்தா எப்படி? உன் மூஞ்ச பார்த்தா என்ன கொஞ்ச நேரம் விடுங்கடா.
அப்படியா இருக்கு.
ம். ஓய்.
பேசு.
என்ன அகில் ஒரே ஃபீலிங்ஸாக இருக்கு.
ஒரு காலத்தில் எப்படி இருந்தால் தெரியுமா நான்? இந்த ஜிம் ஃப்ரைக்கா அப்படியே இருந்தேன்.
இப்போ எப்படி இருக்க? இப்போ
தின்னு தின்னு
ம் சென பண்ணி மாதிரி இருக்கியா?
அப்படியே அப்படியே போய் கடுப்பாக
அப்படியே போயிட்டு
ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ கறி திம்மானோம்.
இருக்கு. வா, 2 கிலோவா?
16 வயசு தான். அதான் ஜிம் மாஸ்டர் போல எனக்கு.
என்ன அகில், நம்ம 3 பேரும் எப்படி தெரியுமா இருக்கு, எங்கேயோ வந்து தப்பிச்சு ஓடி வர மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு.
இப்படி போகக்கூடாது.
ஃபுல்லா டயர்டா இருக்கு.
இல்லை இங்கே இப்படி இல்லை திரும்ப. ஆ ஆ ஆ
ஸோ ஃபைனலாக நம்ம மதுரைக்கு வந்தாச்சு. மதுரையை தாண்டி நிற்கிறோம். செம்ம வெயில்.
நான் ஊரில் இருக்கேனா?
ஆமா,
சேச்சு
சரி, நான் பசங்க
ரயில் இன்ஜினுக்கு கறி அள்ளி போட்டவங்க மாதிரி இருக்கும்.
ஃபேஸ்லாம் செம்ம டேர்ன் ஆயிடுச்சு,
உங்கள் நம்பர் தெரியும் எனக்கு.
டர்ன்
அப்பா செம்ம வெயில்.
அந்த இவனுக்கு அனுப்புக்கு தானே,
இத்தனைக்கும் ஏசியில் இருக்கும். ஏசியில் இருந்துமே நம்மளால் முடியல, அந்த
குமரேசனுக்கு தானே அனுப்பி விட்டியா?
முடியல,
அளவுக்கு ஏசியாக இருக்குது.
நான் அந்த பசங்க நான் பசங்க இல்லை, சாயங்காலம் பசங்களை கொண்டு கொடுக்க சொல்கிறேன்.
பயங்கரமா தீஞ்சு போயிருக்கும்.
சரி, ஜூஸ் குடிக்கலான்னு போனோம் நம்ம.
ஆமாம் ஆமாம், அவனு அங்கே வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்கானுவா.
பார்த்தா ஃப்ரெஷ் ஜூஸ் எங்கேயுமே கிடைக்கல இந்த சைடு. அதனால் நம்ம கோலி சோடா வாங்கி.
சரி, நான் அவன்கிட்ட கணக்கு
மதுரை ஃபேமஸ் கோலி சோடா.
மதுரை ஃபேமஸா?
பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து கொடுக்க சொல்லிடுறேன்.
ஆமா வேற ஜல்லிக்கட்டுன்னு போட்டிருக்கு பாரு,
கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லிடுறேன்.
சரி, ஓப்பன் பண்ணு,
ஜல்லிக்கட்டு. என்னடா
ஆ
குத்து
எவ்வளோ நான் அதான் அவன்கிட்ட கேட்டுட்டு பசங்கக்கிட்ட
காட்டு.
சாயங்காலம் ஃபோன் பண்ண, நான் உங்களுக்கு ஒரு 5 மணிக்கு ஃபோன் பண்ணுறேன். 5, 5:30 மணிக்கா ஃபோன் பண்ணிடுறேன். ஆமாம், நான் ஊருக்கு போயிட்டேன்.
2 அடி போட்டா.
கல்யாணம் ஒரு 2 கிரக பிரவேசம்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு
சரி ஓகே, நம்ம இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். கொஞ்ச தூரம் எங்கேயா நிழலா பார்த்து நம்ம லஞ்சை ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
கொடுத்தாலும் என்னமோ தெரியல. நான் இன்னும் ஒன்றும் பார்க்கல, இவன்கிட்ட இன்னும் ஒன்றும் சொல்லலை.
ஏன்னா பசிக்க ஆரம்பிச்சிச்சு.
போட்டாச்சுன்னு சொன்னானுவன்.
ஸோ வாங்க போகலாம்.
ஒரு செல்ஃபி எடுப்போமா?
பாரு,
ஸோ ஃபைனலாக நம்ம ஏரியாக்குள்ளே உள்ள நுழைஞ்சாச்சு.
நம்ம
அதை எதாவது welcome பண்ணுற இதுதான் இந்த விண்டு மில்.
அத வந்து welcome பண்ற சைன் தான் இந்த விண்ட்மில்.
எங்க சே, சின்ன வயசுல என்னடா அது இவ்வளோ பெரிய ஃபேனு அப்படிலாம் யோசிச்சிருக்கேன்.
என்னடா இது?
எப்பட்றா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் இதுலேருந்து கரண்ட் எடுக்கிறாங்கன்ட்டு போக போக தான் தெரிஞ்சுது.
ஆமா, இந்த கிளவுடு
சின்ன
நான் சின்ன வயசுல இதை இது ஒரு ப்ராஜெக்டாக பண்ணிட்டு போனேன் தெரியுமா, விண்டு மில்லுன்னு சொல்லி பட்டன் அழுத்தினா ஃபேன் மாதிரி சுத்த மோட்டர்லாம் வச்சு எல்லாரும் பண்ணியிருக்காங்க.
அது எல்லாரும் பண்ணிருப்பாங்க ப்ரோ.
நான் பண்ணுனேன்னு சொல்கிறேன்.
பண்ணீங்களா?
ஆனால் எனக்கே ஒருத்தர் தான் பண்ணி கொடுத்தாரு.
இந்த கிளைமேட்டு விண்ட்மில்.
வேற மாதிரி இருக்குல்ல,
சின்ன பிள்ளையில ஒரு டேபிள் ஃபேன்லேயே எவ்வளோ காற்று வரும். இந்த பெரிய ஃபேனை பார்த்தோம்னா ஃபுல்லாக பயங்கரமாக புயல் காற்று மாதிரி அடிக்கடி நினச்சேன்.
பயங்கரமாக.
ஆனால் அதில் இந்த கரண்ட்
இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி.
இது என்னது? என்னப்பா ஏதோ சொல்றீங்களே, சொல்லுங்க.
சின்ன பிள்ளையில டேபிள் ஃபேனு வரும்ல, அதுல இருந்து காற்று எவ்வளோ வரும், அந்த காற்றை பார்த்துட்டு அந்த காற்றே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ஃபேனை பார்த்த உடனே அப்போ நான் என்ன நினச்சேன்னா, பெருசாக காற்று வந்து புயல் காற்று மாதிரி வீசும் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன்.
புயல் காத்து
ஆனால் தான் தெரியுது, இதுல இருந்து தான் கரண்ட் எடுக்கிறாங்களா.
கரண்ட் எடுக்கிறாங்களா?
பார்த்துக்கிடுங்க மக்களே, பார்த்துக்கிடுங்க.
அடடா, ஆச்சரியக்குறி.
ஆச்சரியம். எப்படா
சரி போட்டு பாரு,
இப்பதான் தெரியுது இந்த பீஸ் ஏன் இப்படி இருக்குன்ட்டு.
போட்டு பாரு, போட்டு பாரு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு உடச்சிட்டாங்க
என்ன டிஸ்டர்பன்ஸ்? ஏன் இப்படி சுத்தி போடலாம்?
போறதுக்கா. ஏ அது வந்து சுத்தி, இது வந்து சுத்தி போனா அது ரொம்ப சுத்தி போக முடியாது.
சுத்தினா சுத்திலாம் இல்ல, அந்த மலை பாய் இவ்வளவுதான் இருக்கு மொத்தமே.
அதனாலதான் இதை வந்து உடச்சி ரெட்டா. இல்ல இல்ல, ரெண்டு மலையும் உடைச்சிருக்காங்க பாரு. மலைய உடைச்சு.
ரெண்டு மலையா உடைச்சிருக்காங்க. ஏன் இந்த மலை எண்டிங் இவ்வளவுதான், அது பக்கத்துல இருக்கா? ஏன் இப்படி சுத்தி போடலாம்?
ஏ அங்க பாரு, ஆடு மாதிரி மேல ஒண்ணு இருக்கு.
ஏ ஆமா, இந்த மலைக்கு மேல ஒருவேளை மலை ஆடா இருக்குமோ?
மலை ஆடு. இது பாரு, ரெண்டு மலைக்கு நடுவுல.
ஆ, இந்த சீன் நிறைய நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க. சிங்கம், ஜில்லா, அப்படி இப்படி நிறைய படத்தை பார்த்துருப்பீங்க.
ஆமா, இந்த இதுதான். ஏன் இண்டிகேட்டர் போட்ட?
நீ கேட்டுட்ட.
இல்ல ப்ரோ, போவோம், அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
போடாடே, இதை போய் வரும்போது தானே எடுத்துடலாம். கொஞ்சம்
வரும்போது பாத்துக்கலாம்.
வரும்போது பார்த்துக்கலாமா?
என்னென்ன இது வந்து வெயில்
ஆமா, ரொம்ப வெயிலா இருக்கு.
ஏற்கனவே கருவாடு மாதிரி ஆகிடுச்சு.
சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். சரி, ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கியே ஃபோட்டோ எடுக்கணும்னு. சரி, அதான் நிப்பாட்டினேன்.
ஆஹா ஆஹா.
இந்த மாதிரி மேலே இருக்குன்னா அதில் ஸ்பீடு இதெல்லாம் வச்சுருப்பானுங்க. திருநெல்வேலி தாண்டிட்டோமா?
ம், பாத்தியா? ஏய், செமையா இருக்குல்ல? அந்த கிளவுட்ஸ்ல இருந்து அந்த சூரியனோட ஒளி வந்து அந்த மலை மேல படுது. லைட்டா ஜூம் பண்ணு, அந்த ஸ்ட்ரைட்டா இருக்குது ஜூம் பண்ணு, சூரியனை ஜூம் பண்ணாது. அந்த ஷேட்ஸ் தெரியுது போறேன், வேற மாதிரி இருக்கு.
இன்னும் ரோட்டை பார்த்து வாட்டு.
இந்த மாதிரி காட்சிகள் பாக்குறதுக்கு நாகர்கோயில் வாங்க,
வாங்க.
வேற மாதிரி. That ever green Nagercoil. இதனால நாகர்கோயில் எல்லாரும் சொர்க்க பூமின்றாங்க.
அப்போ நீங்கள் ஏன் சொர்க்க பூமியை விட்டுக்கிட்டு சென்னைக்கு போனீங்க?
சீக்கிரம் சொர்க்க பூமிக்குள்ள இருந்து செட்டில் ஆகணும்.
அது எங்க அப்பாட்ட தான் கேட்கணும்.
பாரு, அப்படியே அந்த மலையிலேருந்து கேடு
வா, வேற மாதிரி.
சமத்திரமா இருக்கு.
எங்கேயோ எடுத்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா?
விடு விடு, எடுத்துட்டு அவனுக்கு கவர் ஆயிருக்கும் நம்ம அப்படின்னு நினைக்கும்.
ஓ போர்டு. கண்ணாடியும் இல்லை, போலீஸ் வண்டி அகியால் மாதிரி கூட்டின்னு போகிறாங்க.
ஐயா நான் அப்படி ஊருக்கு போகிறேன். நானும் வரவே எனக்கும் அங்கே ஊரில் இது இருக்குது.
வானம் கருத்து விட்டது.
ஃபைனலாக நம்மளோட சொர்க்க பூமிக்குள்ளே என்ட்ராகி போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
It's very excited and
hello Tamil Tamil Tamil.
ஏமாக்கா உள்ளே வந்துட்டு இல்லை மக்கா. டேய்
இது இல்ல, இது மார்த்தாண்டம் ஸ்பீக்கிங். இது நாகர்கோயில் பாஷைக்கு வாங்க.
நாகர்கோவில் எனக்கு தெரியல,
தெரியலையா?
ஏன் மலையாளியாக்கும்
நீ மலையாளம் இல்ல, தமிழுக்கு வாங்க.
மலையாளத்தில் பறிச்சொல்லிங்க.
தமிழ் தமிழ் வாங்க. நாகர்கோயில் தமிழ்.
நாகர்கோயில் தமிழா? அப்போ நாகர்கோவில் தமிழ்னா அப்போ நீங்கள் பின்னாடி இருக்கிறவர்கிட்ட தான் கான்டாக்ட்.
நாகர்கோயில்ல மொத்தம், நாகர்கோயில்ல மொத்தமே 3 வகையான மொழி பாஷைகள் பேசப்படுது. நாகர்கோயில் ஸ்டார்டிங்ல, மிட்ல, லாஸ்ட்ல மார்த்தாண்டம் அப்படின்ட்டு 3 இல்ல 3 ஸ்லாங் நாகர்கோயில்ல மட்டும். எஸ், இப்போ முப்பந்தல் வரும். ஓகே,
முப்பந்தல். ஸோ இப்போ ஒரு கோயில் வரப்போது அந்த கோயில் வந்து இந்த சைடு போகிறவங்க எல்லாருமே அந்த கோயிலை விசிட் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்பெஷல்.
எந்த ரிலீஜனா இருந்தாலும் சரி.
எந்த ரிலீஜனாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு காணிக்கை போட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த சாமி அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமி. இங்கேருந்து போகும்போதும் சரி, உள்ளே நுழையும் போதும் சரி, She will protect our vehicles and
our life.
Life. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி வந்தீங்களா, ஸோ ஜஸ்ட் She will bless you all.
எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பா. Muppandal Isakkiyamman கோவில்.
Muppandal Isakkiamman கோவில் சொல்லுவாங்க. This is Muppandal Swami. So ஃபைனலாக ஊருக்கு வந்துட்டோம். ஊரில் வந்து இந்த மாதிரி தோவாலைன்னு சொல்லுவாங்க. தோவாலைன்றது வந்து நிறைய பூவெல்லாம் இங்கே தான் விற்கும். இங்கேருந்து தான் எல்லாமே எங்கள் ஊருக்கு வர எல்லாமே சப்ளை வந்து இங்கேருந்து தான் வரும் பூ எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே பூ வந்து நிறைய இருக்கும். என்ன பூ வேணாலும் கிடைக்கும், எப்போ வேணாலும் கிடைக்கும். இங்கே தான் வந்து எங்கள் ஊரில் நாகர்கோயிலேருந்து எல்லாருமே இந்த அதாவது நாகர்கோயிலுக்குலாம் இருக்கும். ஆக்சுவலாக அது ஸ்டார்டிங் இதுதான் தோவாலை. அதுக்கப்புறம் அப்படியே போனால் நாகர்கோயில் உள்ள சிட்டி அந்த எல்லாமே வந்துடும். அங்கேருந்து இங்கே வந்து எல்லாருமே வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து தோவாலை ஃபுல்லாக லைனாக பூவாக தான் இருக்கும். சாமிக்கு போடுறதுலேருந்து தலையில் வைக்கிற வரைக்கும் எல்லாமே இங்கே தான் வந்து வாங்க தோவாலை தான். அவ்வளோ ஃபேமஸ் இந்த இடம். தோவாலை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். நாகர்கோயிலில் இருக்கவங்களுக்கு தோவாலை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இங்கே எல்லாமே கிடைக்கும். பூஜை, அந்த சாமி கும்பிட்ற பூஜை சாமானங்கள் அது எல்லாமே இங்கே வந்து வாங்கிட்டு இது பண்ணுவாங்க. பெரிய இந்த திருவிழா டைம்லலாம் எல்லாருமே பூவெல்லாம் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு இங்கே ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ எங்கள் அக்காவும் எங்கள் அப்பாவும் போயிருக்காங்க பூ வாங்க. ஸோ ஃபைனலாக ஊருக்கு வந்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் சித்தி வீட்டிலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கத்தில் மலை, ஆறு வேத போகுது. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஆறில் குளிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் நான். ஸோ இருங்க நான் காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குது இடமே, வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். ஸோ பார்த்தீங்களா, இது ஒரு சின்ன கால்வாய் மாதிரி உள்ளது. இதெல்லாம் இங்கே தான் நம்ம இப்போ குளிக்க போகிறோம். அப்படியே போனீங்கன்னா பின்னாடி பெரிய இது ஆறு மாதிரி ஒன்று போகும். ஆறு இல்லை, அது என்னது அது? ஆறு தான்.
அதுலேருந்து பிரிஞ்சு வரக்கூடிய
அதுலேருந்து பிரிஞ்சு வர இதுதான் இந்த கால்வாய் மாதிரி. இதில் தான் எல்லாருமே இங்கே முக்கால்வாசி பேர் இங்கே தான் குளித்து இது பண்ணுவாங்க. அங்கே போனீங்கன்னா அது பெருசு. அங்கெல்லாம் போய் நம்மளால் குளிச்சுனா எனக்கு ஸ்விம்மிங் கொஞ்சம் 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 தான் தெரியும். ஸோ நம்ம இப்போ இதில் தான் குளிக்க போகிறோம். வாங்க குளிக்கலாம். குளிக்க போகிறேன். தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். இப்போ சூப்பராக இருக்கு. இது வந்து கொஞ்சம் பத்தாது, கொஞ்சம் இறங்கி.
ரொம்ப பின்னாடி போகுது.
அவ்வளோதான், அவ்வளோதான் ஆளுமே. எவ்வளோ நாள் ஆச்சு ஆற்றுல குளிச்சு.
நீங்கள் இந்த மாதிரிலாம் குளிச்சிருக்கீங்களா சின்ன வயசில்?
இதோட மேலே டைவ் அடித்து குளிப்போம். டைவெல்லாம் அடிப்போம், பெரிய பெரிய ஆழத்திலலாம் அடிப்போம்.
மீன்.
அது.
இடமே வேறு லெவலில் இருக்குது. இப்படி ஒரு 2 நாள்லாம் இப்படி குளிச்சோன்னு வைங்களேன், உடம்புல ஒரு சூடு இருக்காது. நிறைய பேருக்கு இந்த ஹீட் ப்ராப்ளம் இருக்கும், பாடி ஹீட்டு. அது இந்த மாதிரிலாம் வந்து குளிச்சோன்னா பாடி ஹீட்டே இருக்காது. வேறு லெவல் இருக்குங்கடா. ஊரு ஊரு தான். அதனால தான் it's call evergreen Nagercoil, சொர்க்க பூமி. ஃப்ரெஷ்ஷாக குளிச்சாச்சு. வீட்டில் ஷவரில் குளித்தா கூட இந்த மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் இருக்காது, இந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அந்த அளவுக்கு இருக்குது, வேறு லெவல். ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஒரு பார்ட் 1 வீடியோ கூட நினச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். So keep supporting me. Love you all. Tata, bye bye, see you. அடுத்தடுத்து வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே ஃபன் நிறையா இருக்குது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே நான் அந்த நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும். நான் என்னெல்லாம் பார்க்குறனோ அதெல்லாம் நீங்களும் பார்க்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Tata, bye bye, see you.